வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்போது வருகின்றது, அதாவது விநாயகர் சதுர்த்தியின் தேதி, வழிபாட்டு நேரம், அன்று விநாயகர் சிலை வைக்கும் முறை, பூஜை முறை, அன்று நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் மற்றும் அதன் பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். விநாயகர் பெருமான் தடைகளை நீக்கி வெற்றிகளையும் ஆனந்தத்தையும் தரும் கடவுளாக கருதப்படுகின்றார். எந்த ஒரு காரியத்தையும் விநாயகரை வணங்கி வழிபட்ட பிறகே துவங்க வேண்டும் என பெரியவர்கள் சொல்வதுண்டு. இதனால் அந்த காரியம் தடையில்லாமல் நடப்பதுடன் வெற்றிகரமாக முடியும் என்பது நம்பிக்கை. வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த நாள்தான் விநாயகர் சதுர்த்தி ஆகும். விநாயகரை வீட்டில் எழுந்தருள செய்து அவரை மகிழ்விக்கும் விதமாக நிவேதனங்களை படைத்து மனதார பூஜைகள் செய்து வழிபடுவதால் அவரின் அருளை நாம் முழுமையாக பெற முடியும். இதனால் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் கிரக தோஷங்கள் உள்ளிட்டவைகள் விலகுவதற்காகவும் விநாயகரை அவருடைய அவதார தினத்தில் நாம் அவரை வழிபடுகின்றோம். முதலில் இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வரும் தேதியை பற்றி நாம் பார்க்கலாம். விநாயகர் பெருமான் ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆண்டு ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளது. இந்த ஆண்டு விநாயகர் பெருமானுக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில் விநாயகர் சதுர்த்தி வருவது மிகவும் விசேஷமானதாகும். அடுத்து நாம் விநாயகர் சிலை வைக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது என்பதால் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அல்லது ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று நாம் வீட்டை சுத்தம் செய்து விட வேண்டும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நல்ல நேரத்தில் புதிதாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டிற்குள் வாங்கி வந்து வைக்க வேண்டும். ஒரு மணப்பலகையில் மஞ்சள் குங்குமம் இட்டு அரிசி மாவினால் கோலமிட்டு அதன் மீது வாழை இலை விரித்து அதன் மேல் பச்சரிசி பரப்ப வேண்டும். அந்த அரிசியில் வலது கை மோதிர விரலால் பிள்ளையார் சுழி போட்டு அதற்கு கீழ் ஓம் என எழுதி அதன் மீது விநாயகர் சிலையை நாம் வைக்க வேண்டும். அதன் பிறகு குன்றின் மணிகளை கண்களாக வைத்து தொப்பை மீது ஒரு ரூபாய் நாணயம் வைக்க வேண்டும். அடுத்து நாம் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டு முறை அல்லது பூஜை செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். விநாயகர் சிலை கிழக்கு முகமாக நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். அன்றைய தினம் விநாயகருக்கு உகந்த தும்பைப்பூ, செம்பருத்தி பூ, சங்குப்பூ, எருகம்பூ மற்றும் அருகம்புல் ஆகியவற்றை நாம் படைக்க வேண்டும். எந்த பூ கிடைக்கின்றதோ அந்த பூவால் விநாயகருக்கு அலங்காரம் செய்து கொள்ளலாம். ஆனால் அன்று கண்டிப்பாக எருகம்பூ மற்றும் அருகம்புல் ஆகியவை படைத்து வழிபட வேண்டும். விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். அடுத்து விநாயகர் சதுர்த்தி விரதம் யார் இருக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி விரதத்தை சிறியவர் பெரியவர் என யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். முழுவதுமாக உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் கடைபிடிக்கலாம், அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அடுத்து இந்த வருடத்திற்கான விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டு நேரத்தை பற்றி பார்க்கலாம். வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சதுர்த்தி திதி பிற்பகல் வரை மட்டுமே உள்ளதால் அதற்கு முன்பாக விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நாம் நிறைவு செய்ய வேண்டும். அன்று மாலை நான்கு மணிக்கு மேல் சப்தமி திதி வந்து விடுவதால் அதற்கு பிறகு விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நாம் செய்யக்கூடாது. ஆகையால் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்று மணி முதல் பதினொன்று ஐம்பத்தெட்டு மணி வரையிலான நேரம் அல்லது பகல் ஒன்று முப்பத்தொன்று மணி முதல் மாலை மூன்று ஐம்பது மணி வரையிலான நேரத்தில் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நாம் செய்யலாம். பிறகு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு முன்பாக வீட்டில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலையை எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைக்க வேண்டும். இறுதியாக நாம் விநாயகருக்கு படைக்க வேண்டிய பிரசாதம் அல்லது நிவேதன பொருட்களை பற்றி பார்க்கலாம். பூஜை செய்ய தொடங்குவதற்கு முன் உங்களது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை வணங்கிய பிறகு விநாயகருக்கு உகந்த பிரசாதங்களில் மிக முக்கியமானதாக கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, அப்பம், பொரிக்கடலை, சுண்டல், பழங்கள், வெல்லம், வெள்ளை அவல், நெய் ஆகியவற்றை எது வேண்டுமோ அவற்றை நிவேதனமாக படைத்து நாம் வழிபட வேண்டும். இது தவிர என்ன பழங்கள் இருக்கின்றதோ அவற்றை வைத்து நாம் வழிபடலாம். எதுவுமே முடியவில்லை என்றால் வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, அவல், சர்க்கரை படைத்து நாம் வழிபடலாம். விநாயகருக்கு உரிய மந்திரங்கள் ஆன ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபட்டால் விநாயகர் மனம் மகிழ்வார். இந்து புராணங்களின்படி விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை தரிசிக்க கூடாது. அவ்வாறு தரிசித்தால் தோஷங்கள் ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். களிமண்ணால் ஆன பிள்ளையாரை வீட்டில் மூன்று நாட்கள் காலை மாலை என்று இருவேளை பூஜை செய்ய வேண்டும். அவருக்கு நிவேதனமாக ஒருவேளை சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு மூன்றாம் நாள் நீர்நிலைகளில் கரைத்துவிட வேண்டும். அவ்வாறு கரைக்க முடியாதவர்கள் ஒரு சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் சிலையை கரைத்து கால் படாத இடத்தில் நாம் ஊற்றிவிட வேண்டும். விநாயகர் சிலையை தண்ணீரில் கரைக்க காரணம் என்னவென்றால், விநாயகர் நம்முடைய வீட்டில் இருந்து செல்லும் போது வீட்டில் இருக்கும் துன்பம், பிரச்சனைகள் ஆகியவற்றை அவருடன் எடுத்து செல்வதாக ஐதீகம். இதனால் அவரை கரைப்பதால் நம்முடைய துன்பங்கள் கரைந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் மேற்கூறியவாறு தும்பிக்கை யானை நாம் நம்பிக்கையாக வழிபட்டு விநாயக பெருமானின் முழு அருளையும் அதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் தங்களுக்கு கிடைக்க எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.